தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையான் பொறிவழியே. தாம் தாம் முன் செய்த வினை தாமே அனுபவிப்பார் பூந்தாமரையான் பொறிவழியே. வேந்தே, ஒறுத்தாரை என் செய்யலாம், ஊரெல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ விதி அப்படிங்கிறார் ஔவையார். நீ முன் செய்த வினைய பிரம்மன் எழுதிய விதிப்படி தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய், அனுபவிப்பாய். அரசனே, உன்னுடைய கேள்விக்குரிய பதில் இதுதான். யார் யார் முன்னால என்ன வினை செய்தார்களோ அவர்களுக்குரிய பலனைத்தான் அனுபவிக்கிறார்கள். நல்வினை செய்பவர்கள் அந்த வினை பயனாக இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். தீவினை செய்பவர்கள் அந்த வினை பயனாக துன்பத்தை அனுபவிக்கிறார்கள். இதை ஊரெல்லாம் ஒன்றாக கூடி போராடினாலும்.